விடுதலை பயணம் ஒன்பதாம் அதிகாரம் உடைகள் செய்தல் நீலம் துயிலால் மெல்லிய ஆடைகள் தூயத்தல திருப்பணிக்காக செய்யப்பட்டன ஆண்டவர் மூசை கழித்த கட்டளைப்படி திரு உடைகள் செய்யப்பட்டன பொன்னையும் நீலம் கருஞ்சுவ சிவப்பு நிற நூலையும் முறுக்கேட்டு நெய்த மெல்லிய நாற்பட்டையும் பயன்படுத்தி ஏப்போதை அவர் செய்தார் நீலம் கருசோப்பு சிவப்பு நிற நூல் கலைத்திறனுடன் அமைந்த மெல்லிய நாற்பட்டு ஆகியவற்றை அணி செய்ய பொன் தகடுகளை அடித்து இழைகளாக வெட்டினார் ஏப்போதுக்கு இரு தோல்பட்டைகள் செய்து அதன் இரு பக்கத்து ஓரங்களிலும் இணைத்தார் ஏப்போதை இணைக்கும் தோல்பட்டை அதன் ஒரு பகுதியாகவும் அதைப் போன்றே கலை நுணுக்கத்துடன் பொன்னாலும் நீலம் கரும் சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நாற்பட்டாலும் ஆண்டவர் மூசைக்கு கட்டளையிட்டபடியே தயாரிக்கப்பட்டது பன்னிர மணி கற்களுக்கு மிருகேற்றி அவற்றை பொன்னிழை பின்புலத்தில் பதித்தனர் இஸ்ரேல் புதல்வரின் பெயர்களை அவற்றின் மேல் முத்திரையாக பொறித்து பதித்தனர் ஏப்போத்தின் தோல்பட்டின் மேல் அவற்றை இஸ்ரேல் புதல்வரின் நினைவு கற்களாக ஆண்டவர் மூசைக்கு கட்டளையிட்டபடியே பொருத்தினர் மார்பு பட்டை செய்தல் மார்பு பட்டை ஏப்பது போலவே கலை வேலைப்பாட்டுடன் செய்யப்பட்டது அது பொன்னாலும் நீலம் கரும் சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நாற்பட்டாலும் செய்யப்பட்டிருந்தது மார்பு பட்டை ஒரு சான் நீளம் ஒரு சான் அகலம் என்று சதிர வடிவமானதாயும் இரண்டாக மடிந்ததாயும் அமைந்தது அதன் மேல் கற்களை நான்கு வரிசையாக பதித்தனர் முதல் வரிசையில் பதுமராகம் புட்பராகம் மரகதம் இரண்டாம் வரிசையில் மாணிக்கம் நீலமணி வைரம் மூன்றாம் வரிசையில் கெம்பு வைடூரியம் சவந்திக்கல் நான்காம் வரிசையில் படிக கோமேதகம் கடல் வண்ணக்கல் இவை யாவும் பின்புலத்தில் பதிக்கப்பட்டன இந்த கற்கள் இஸ்ரேல் புதல்வர் பெயர்களுக்கேற்ப பனிரெண்டு பெயர்களை கொண்டிருந்தன அவை ஒவ்வொன்றிலும் ஒரு பெயர் வீதம் பனிரெண்டு பெயர்களும் முத்திரை பிரிப்பது போல் வெட்டப்பட்டன மார்பு பட்டமேல் மேல் பொருத்துவதற்காக பின்னல் வேலைப்பாட்டுடன் அமைந்த சங்கிலிகளை பசும்பொன்னால் செய்தனர் மேலும் பொன் பொன் பதக்கங்கள் இரண்டும் செய்தனர் பின்னர் அந்த இரு வளையங்களை மார்புப்பட்டையின் இரு மூலைகளிலும் பொருத்தி இரு பொன் சங்கிலிகளையும் மார்புப்பட்டையின் மூலையிலுள்ள இரு வளையங்களில் மாற்றினர் சங்கிலிகளின் மற்ற இரு முனைகளையும் இரு பதக்கங்களில் மாற்றினர் இவற்றை ஏபோதின் தோள்பட்டையோடு அதன் முன்புறமாய் பொருத்தினர் இரு பொன் வளையங்கள் செய்து அவற்றை மார்பு இரு விளிம்புகளில் உட்புற ஓரங்களில் அடுத்து இணைத்தனர் மேலும் இரு பொன் வளையங்கள் செய்து அவற்றை இரு தோள்பட்டைகளின் முன்பக்கம் கீழ்ப்பகுதியில் அது இணையும் இடத்தில் ஏப்போதின் பின்னல் அழகுடைய இடைக்கச்சைக்கு மேலே கோர்த்துவிட்டனர் பின்னர் மார்புப்பட்டையின் வளையங்களை ஏப்போதின் வளையங்களுடன் நீல நாடவால் இணைத்தனர் இவ்வாறு பின்னல் அழகு இடைக்கட்சியிலிருந்து அகலாமல் படிந்து நிற்கும் இதுவும் ஆண்டவர் கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது குருக்களுக்கான செய்தல் அவர் அங்கி முழுவதையும் நீல நிறத்தில் நெசவு வேலைப்பாட்டுடன் செய்தார் அந்த அங்கியின் திறப்பை சுற்றிலும் மேல் ஆடைகள் திறப்பில் அமைவது போன்று நெசவு வேலைப்பாடுள்ள ஒரு கரை அமைக்கப்பட்டது இதனால் அங்கி கெடியாதிருக்கும் அங்கியின் விளிம்பங்கும் நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்று நெய்த மெல்லிய நாற்பட்டாலும் மாதுளைத் தொங்கல் செய்து விடப்பட்டது பொன்னால் மணிகள் செய்து அம்மணிகளை அங்கியின் விளிம்பங்கும் உள்ள மாதுளைத் தொங்கல்களுக்கு இடையே இட்டனர் ஒரு மணி ஒரு மாதுளைத் தொங்கல் பின்னும் ஒரு மணி ஒரு மாதுளைத் தொங்கல் என்று திருப்பணி அங்கியின் விளிம்பெங்கும் அமைந்திருந்தன இதுவும் ஆண்டவர் மூசைக்கு ஆணையிட்டபடி செய்யப்பட்டது ஆரோனுக்காகவும் அவர் புதல்வர்களுக்காகவும் மெல்லிய நாற்பட்டால் உள்ளங்கி தைக்கப்பட்டது மெல்லிய நாற்பட்டால் தலைப்பாகையும் தொப்பிகளும் நெய்த மெல்லிய நாற்பட்டால் குறுங்கால் சட்டைகளும் செய்யப்பட்டன முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நாற்பட்டாலும் நீலம் கரும் சிவப்பு நிற நூலாலும் பின்னல் வேலைப்பாட்டுடன் இடைக்கச்சை செய்யப்பட்டது இதுவும் ஆண்டவர் மூசைக்கு ஆணையிட்டபடியே செய்யப்பட்டது புனித மணிமுடிக்கான பட்டத்தை பசும் பொன்னால் செய்து அதன் மேல் ஆண்டவருக்கு அர்ப்பணம் என்று முத்திரை போல் பொறித்து வைத்தனர் அது ஒரு நீல நாடாவால் இணைக்கப்பட்டது இதுவும் மூசைக்கு ஆண்டவர் கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது கூடார வேலை நிறைவு பெறுதல் சந்திப்பு கூடாரத்தின் திரு உறைவிட வேலையெல்லாம் முடிவடைந்தது ஆண்டவர் மூசைக்கு கட்டளையிட்டவாறு இஸ்ரேல் மக்கள் செய்து முடித்திருந்தனர் மோசையிடம் கொண்டு வரப்பட்டவை திரு உறைவிட கூடாரம் அதன் அனைத்து துணைக்கலன்கள் கொக்கிகள் சட்டங்கள் குறுக்கு சட்டங்கள் தூண்கள் பாதபுரத்துகள்மறிக்கடாய் தோல்விப்புகள் வெளிநாட்டு தோல்விரிப்புகள் திரு தூயக தொங்குதிரை உடன்படிக்கை பேழை அதன் தண்டுகள் இரக்கத்தின் இருக்கை மேசை அதன் அனைத்து துணைக்கலன்கள் திருமுன்னிலையப்பம் பசும்பொன் விளக்குத்தண்டு அதில் வரிசையாக அமைந்த அகல்கள் அதன் அனைத்து துணைக்கலன்கள் விளக்குக்கான எண்ணெய் பொன்பீடம் திருப்பொழிவு எண்ணெய் நறுமண தூபம் கூடார நுழைவாயிலின் தொங்குதிரை வெண்கல பழிப்பீடம் அதன் வெண்கல வலைப்பின்னல் அதன் தண்டுகள் அதன் அனைத்து துணைக்கலன்கள் நீர்த்தொட்டி அதன் ஆதாரம் முற்றத்தின் தொங்குதிரைகள் அதன் தூண்கள் பாத பொருத்துக்கள் முற்றத்தின் நுழைவாயிலுக்கான தொங்குதிரை பூண்கள் முளைகள் சந்திப்பு குடரத்தின் திரு உறவிட திருப்பணிக்கு தேவையான அனைத்து துணைக்கலன்கள் தூயகத்தில் பணிபுரிவதற்கான அழகுற பின்னப்பட்ட உடைகள் குருவாகிய ஆரோனுக்கும் அவர் புதல்வருக்கும் குருத்துவ பணிபுரிவதற்கான திருவுடைகள் ஆகியவை ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி இசைல் மக்கள் எல்லா வேலைகளையும் நுணுக்கமாக செய்து முடித்திருந்தனர் மோசை எல்லா வேலைகளையும் பார்வையிட்டார் ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தபடியே அவை யாவும் செய்யப்பட்டிருந்தன மோசே அவர்களுக்கு ஆசி வழங்கினார்